வணக்கங்க, என் பேர் வந்து ரமேஷ். கடை வந்து ஷாப்பு வந்து Chetpet ஸ்பட்டங்கூர் Mayer ராமநாதன் சாலையில் வந்து எங்களுடைய ஷாப் இருக்குது. இது ஐஸ்கிரீம் வந்து millet icecream. இது எங்களுடைய கடை நேம் வந்து மில்ஜோ millet icecream. முழுக்க முழுக்க வந்து இது வந்து சிறுதானியத்தில் பண்ண ஐஸ்கிரீமு. வந்து millet icecream ஃப்ளேவர்ஸில் வந்து vanilla, vanilla with chocolate, chocolate, strawberry, butterscotch, mango, black currant, mixed fruit, kulfi and Italian delight. அதே நேச்சுரல்ஸ் மில்லட் நேச்சுரல்ஸில் jack fruit, navel fruit, tender coconut, watermelon, dragon fruit. Plus millet ஷேக்கில் வந்து vanilla, strawberry, chocolate, black currant, butterscotch, mixed fruit. Millet natural shakes jack fruit, navel fruit, tender coconut, watermelon, dragon fruit இதெல்லாம் இங்கே வந்து கிடைக்கும். ப்ளஸ் இது தவிர்த்து வந்து மில்லட்டில் வந்து pure millet rose milk and badam milk and cold coffee, waffles, burger இதெல்லாம் வந்து இங்கே கிடைக்கும். இதில் வந்து கம்பு, கேழ்வரகு, மக்காச்சோளம், கருப்பு கவுனி, இது எது அந்த இதெல்லாம் மில்க் எடுத்து இதில் வந்து நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் செய்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இது ட்ராகன் ஃப்ரூட்டு, ஃப்ரூட்லேயே எதுவுமே ஜாக் ஃப்ரூட்டு, பலாப்பழம், காஃபி. இது ட்ராகன் ஃப்ரூட்டில் ப்ளஸ் இது ஜாக் ஃப்ரூட் அண்ட் காஃபி எல்லாத்துலேயுமே வந்து சிறுதானியம் ப்ளஸ் வந்து மாட்டுப்பால் இரண்டும் வந்து மிக்ஸ் பண்ணிடுது. இந்த இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா, கேரட், கண்ட்ரி சுகர், நாட்டு சக்கரை, பனங்கருப்பட்டி வெல்லம், muskmelon, pirni and mixed fruit, pineapple, watermelon and chocolate, kulfi and vanilla and black currant. இது எல்லாமே இப்போ ஷாப்பில் இருக்கிற ஐட்டங்க எல்லாமே பொதுவாக பார்த்தீங்கன்னா சீசனுக்கு ஏற்ற மாதிரி மேங்கோ அண்டு பப்பாளி, இந்த அதாவது சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து வர்றதை பொறுத்து ஆட் ஆகும் அதில் கடையில். இந்த மில்லட் வந்து எதுக்காக முதல் முதல்ல எல்லா ஐஸ்கிரீம் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பட் ஆனால் மில்லட்டில் வந்து இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு இது வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதுவும் 2023 வந்து மில்லட் இயர்ன்ற ஒரே கான்செப்டில் இதை வந்து நாங்கள் எங்களுடைய முழு முயற்சியில் வந்து இதை பண்ணியிருக்கிறோம். நாங்கள் காஃபி ஐஸ்கிரீம் வந்து millet milk plus cow milk and Bru coffee mixing, Bru காஃபியில் தான் இதை பண்ணுறோம். அதே மாதிரி வந்து கண்ட்ரி சுகர், நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரையும் அதே மாதிரி தான் பியூர் ஒன்லி நாட்டு சர்க்கரை தான். அது ஒயிட் சுகர் கூட இருக்காது, ஒன்லி நாட்டு சர்க்கரை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பனங்கருப்பட்டி வெல்லம் வந்து பனை வெல்லம் தான் அதில் மிக்ஸிங் இருக்கும், ஒயிட் சுகர் அதில் இருக்காது. நார்மல் இருக்கிற எல்லா இதுலேயுமே வந்து ஃப்ரூட்னா ஃப்ரூட்டு தான் மிக்சிங் இருக்கும். ட்ராகன் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா ட்ராகன் வந்து சேம் வந்து அந்த ஃப்ரூட்டே வந்து அதில் மிக்சிங்கில் இருக்கும். சேம் கலர் அதுதான், ட்ராகன் ஃப்ரூட்டோட கலரே வந்து அதுதான். கடை வந்து ஷாப்பு வந்து 23 ஆகஸ்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். 1 இயருக்கு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து ஃப்ரான்ச்சைஸை வந்து வெளியே கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த 1 இயர் வந்து கஸ்டமர் பேஸ் எப்படி இது, கஸ்டமர் வந்து என்ன மாதிரி லைக் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் நாங்களே வந்து அடுத்தது வெளியே வந்து ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். எங்களது இன்னொரு இது பார்த்தீங்கன்னா பாண்டியில் அண்ணா சாலை ரோட்டில் வந்து, பாண்டிச்சேரியில் அண்ணா சாலை ரோட்டில் வந்து எங்களது ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துருக்குறோம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கம்பு கேழ்வரகுலாம் வந்து அது கூழாகவும் கஞ்சியாகவும் நம்ம சாப்பிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் குழந்தைங்க வந்து யாருமே வந்து அதை சாப்பிட்றதில்ல, நாமளும் வந்து யாருக்கும் கொடுக்கறதில்ல. இதை வந்து உடம்புக்கு நல்லதுன்றனால வந்து நாங்கள் வந்து ஃப்ரூட் மூலிமா இதை வந்து மிக்ஸ் பண்ணி வந்து கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து இதை லைக் பண்ணாங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு. எங்கள் ஷாப்புக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வந்து நீங்கள் இது பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.